ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்பொழுதும் சந்திப்பின் ஊஞ்சலில் ஆடுவதற்கான ஆதாரம். இன்று உலகின் நாலாபுறங்களிலும் நினைவில் இருக்கும் குழந்தைகளை பாப்தாதா சாகாரம் மற்றும் ஆகாரத்தில், அதாவது ஸ்தூல உடலில் மற்றும் சூட்சும உடலில் நேர் எதிரில் பார்த்து கொண்டே அவங்களுடைய நினைவிற்கு பிரதிபலனா பல கோடி மடங்கு அன்பு நினைவுகளை கொடுத்துட்ருக்கிறாங்க. சிலர் உடலால், சிலர் மனதால் சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் ஒருவரின் நினைவிலேயே நிலைத்திருக்கிறாங்க. பாப்தாதாவோ கஜானாக்களை ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. சாகார பாபா மூலமா மற்றும் ஆகார அவ்யக்த ரூபம் மூலமா அனைத்து கஜானாக்களின் அதிபதிகளாக உங்களை ஆக்கிட்டாங்க. எப்போ அனைத்து கஜானாக்களின் அதிபதியாக ஆகிட்டீங்க அப்படின்னா இன்னும் மிச்சம் வேறு என்ன இருக்குது? ஏதாவது இருக்குதா? பாப்தாதாவோ எஜமானர்களுக்கு சலாம் வணக்கம் செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. பார்க்கும் பொழுது மாஸ்டராக ஆகிய விட்டீங்க. இன்னும் மிச்சம் என்ன இருக்கு? கேட்பதனுடைய கணக்கை போட்டு பாருங்க மற்றும் கூறுபவரினுடைய கணக்கையும் பாருங்க. அளவற்று கேட்டுட்டீங்க, அளவற்று சொல்லிட்டோம். கேட்டு கேட்டு கூறுபவர்களாகவும் ஆயிட்டீங்க. அப்படின்னா மற்றவங்களுக்கு கூறுறவங்க என்ன கேட்கணும்? உங்களுடைய பாடல் இருக்குது இல்லையா? அனுபவத்தினுடைய பாடலை பாடுறீங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைஞ்சிட்டோம். இன்னும் அடைவதற்கு மிச்சம் என்ன இருக்குது? இது யாருடைய பாடல்? பிரம்மா பாபாவனுடையதா அல்லது பிராமணர்களின் பாடலாகவும் இருக்குதா? உங்களுடைய பாடல் இதுதான் இல்லையா? ஆகையினால தந்தையும் இன்னும் செய்ய வேண்டிய வேலை மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
தந்தை உங்களில் நிரம்பி விட்டார். மேலும் நீங்கள் தந்தையில் நிரம்பிட்டீங்க. எப்போ நிரம்பிட்டீங்க அப்படின்னா மிச்சம் பாக்கி என்ன இருக்குது? நிரம்பிட்டீங்களா அல்லது நிரம்பி கொண்டு இருக்கீங்களா? என்ன சொல்வது? நிரம்பிட்டீங்களா அல்லது நிரம்பி கொண்டிருக்கிறீர்களா? நதி மற்றும் கடலின் சந்திப்போ நடந்தே விட்டது இல்லையா? நிரம்புவது அப்படின்னா சந்திப்பது, நிரம்புவது அப்படின்னா சந்திப்பது. அப்படி சந்தித்து விட்டீர்கள் இல்லையா? கடல் கங்கையை விட்டு விலகி தனியாக இல்லை, மற்றும் கங்கை கடலை விட்டு விலகி தனியாக இல்லை. கங்கை மற்றும் கடலின் அழியாத சந்திப்பு. நிரம்பி விட்டாங்க அப்படின்னா சமமாக ஆகிட்டாங்க. சமமாக ஆகிறவங்களுக்கு பாப்தாதாவும் அன்பினுடைய வாழ்த்துக்களை சொல்றாங்க. இந்த தடவை பாப்தாதா பார்ப்பதற்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. எஜமானர்களுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு சந்திப்பதற்காக வந்துட்டோம். எஜமானர்களிடம் முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக வந்தேன் ஐயா அப்படிங்கிற பாடத்தை படித்து வந்துட்டோம். அதே போல நீங்களும் தான் பாப்தாதா தொடக்க காலத்தில் இருந்தே நீங்களும் அந்த மாதிரி ஆகுங்கள் அப்படிங்கிற வரதானத்தை தான் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. எண்ணம் மற்றும் சொரூபம் இரண்டிலும் நீங்கள் அதே போல் ஆகுக அப்படிங்கிற வரம் பெற்றவங்க. தர்மம் மற்றும் கர்மம் இரண்டிலும் அதே போல் ஆகுக அப்படிங்கிற வரம் பெற்றவங்க. அந்த மாதிரி வரம் பெற்றவங்க எப்பொழுதும் நெருக்கம் மற்றும் சமநிலையின் அனுபவியாக இருப்பாங்க. பாப்தாதா அந்த மாதிரி நெருக்கமான மற்றும் சமமான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அமிர்த வேளையில தொடங்கி நாளின் முடிவு நேரம் வரை ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தர்மம் மற்றும் கர்மத்தில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் சந்திப்பினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே இருப்பீங்க.
அந்த சந்திப்பின் ஊஞ்சல்ல இயற்கை மற்றும் மாயா இரண்டுமே உங்களுடைய ஊஞ்சலை ஆடுபவர்களாக, வேலைக்காரர்களாக ஆயிடுவாங்க. அனைத்து கஜானாக்கள் உங்களுடைய இந்த உயர்ந்த ஊஞ்சலின் அலங்காரமாக ஆயிடும். சக்திகளை, குணங்களை கடின முயற்சி செஞ்சு தாரணை செய்ய வேண்டியதாக இருக்காது. ஆனால் இவை உங்களுடைய அலங்காரமாகி உங்களின் எதிரில் இயல்பாகவே தந்தை மற்றும் உங்களினுடைய சந்திப்பு என்ற ஊஞ்சலில் சமநிலையில், அதாவது நிரம்பி இருப்பவர்களாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஊஞ்சல்ல எப்பொழுதும் ஆடுவதற்கான ஆதாரம் தந்தைக்கு சமமான நிலை என்ற ஒரே ஒரு வார்த்தை தான். சமமாக இல்லை அப்படின்னா தன்னுள் நிரப்பிக்கொள்ள முடியாது. ஒருவேளை அதே மாதிரி நிரப்ப தெரியாது அப்படின்னா சங்கமயுகத்தை இழந்தீங்க. ஏன் அப்படின்னா சங்கமயுகம்தான் நதி மற்றும் கடல் ஒன்றர கலப்பதற்கான சந்திப்பு. சந்திப்பு அப்படின்னா நிரப்பிக்கொள்வது. சந்திப்பை செய்யணும் அப்படின்னா அவ்வாறு நிரப்பிக்கொள்ள தெரியுமா? சந்திப்பை செய்யலை அப்படின்னா என்ன செய்றீங்க? குழப்பம் குழப்பம் செய்றீங்க. ஆக ஒன்று சந்திப்பு, இல்லை அப்படின்னா குழப்பம், பிரச்சனை. குழந்தைகள் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனியாக ஆகவே கூடாது அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. எதை தனிமை அப்படின்னு சொல்கிறீங்களோ அதிலேயும் உடன் இருக்கிறார். இந்த சங்கம யுகமே இணைந்து இருப்பதற்கான யுகம். தந்தையிடம் இருந்தோ பிரிந்து தனியாக ஆக முடியாது இல்லையா? நிரந்தரமான துணைவன் அவர். மற்றபடி சின்னம் சிறு குழந்தைகள் பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. பிரச்சனைகளுமே ஒன்றல்ல, அநேகம் இருக்குது. சந்திப்பு ஒன்று மற்றும் பிரச்சனைகள் அநேகம். சந்திப்புல இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் முடிவடைஞ்சிடும். இப்பொழுதும் நிரம்பிய நிலையில பிராப்தி அடைந்தவராக ஆகுங்க. அற்ப காலத்து பிராப்திக்கு முடிவு கட்டிட்டு சம்பன்ன நிலையின் நிரம்பிய பிராப்தியை அனுபவத்தில் கொண்டு வாங்க.
நல்லது. அந்த மாதிரி தந்தைக்கு சமமான எப்பொழுதும் தந்தையுடன் சந்திப்பு செய்வதின் ஊஞ்சலில் ஆடக்கூடிய என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டோம் என்ற அந்த மாதிரி அனைத்து பிராப்தி சொரூபமான எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் சொல்லில் காரியத்தில் சரிங்க அப்படியே மற்றும் நான் ஆஜராகிவிட்டேன் ஐயா என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு ஸ்தூலமாக மற்றும் சூட்சமமாக சந்திப்பை செய்பவர்களுக்கு பாரதம் மற்றும் வெளிநாட்டின் அனைத்து குழந்தைகளுக்கு இன்று குழந்தையாக இருக்கிறவங்க நாளை எஜமானர்களாக ஆகக்கூடிய எஜமானர்களுக்கு தந்தையின் சலாம் மற்றும் அன்பு நினைவுகள். கூடவே உயர்ந்த ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு பாப்தாதான்னு சந்திப்பு. கர்நாடகா மண்டலம். நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் சாட்சி நிலையில நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீங்களா? எப்பொழுதும் சாட்சி நிலையில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீங்களா? யார் சாட்சியாகி காரியம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இயல்பாகவே தந்தையினுடைய துணையின் அனுபவம் ஆகுது. சாட்சியாக இல்லை அப்படின்னா தந்தையும் துணைவனாக இல்லை. ஆகையினால எப்பொழுதும் சாட்சி நிலையில நிலைத்திருங்க. தன்னுடைய உடலில் இருந்தும் சாட்சியாக இருக்கணும். எப்போ உடலினுடைய சம்பந்தம் மற்றும் உடலின் சாட்சியாகிடுறீங்களோ பின்பு இயல்பாகவே இந்த பழைய உலகத்தில் இருந்தும் சாட்சியாகிடுறீங்க. பார்த்து கொண்டும் தொடர்புல வந்து கொண்டும் எப்பொழுதும் விலகி இருப்பவராகவும் அன்பானவராகவும் இருப்பீங்க. இந்த நிலைதான் சகயோகியினுடைய நிலையை அனுபவம் செய்விக்கும். அப்படி எப்பொழுதும் சாட்சியாக இருப்பது என்ற இதைதான் உடன் இருந்து கொண்டும் ஒட்டாமல் இருப்பது, அதாவது பற்றற்று இருப்பது என்று சொல்வது. அப்படின்னா எப்பொழுதும் அந்த நிலையில நிலைச்சிருக்கீங்களா?
எந்த விதமான மாயாவினுடைய தாக்குதலும் இருக்கக்கூடாது. தந்தைக்கு பலியாகிறவங்க மாயாவினுடைய தாக்குதலில் இருந்து எப்பொழுதுமே பாதுகாப்பாக இருப்பாங்க. பலியாகிறவங்க மேலே தாக்குதல் இருக்க முடியாது இல்லையா? எப்படி முதல் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதே மாதிரி பலியாவதிலும் மற்றும் மாயாவின் தாக்குதலிலிருந்து விலகி இருப்பதிலும் முதல் எண்ணில் இருக்கணும். முதல் என்பதனுடைய அர்த்தம் வேகமாக செல்வது. முதல் அப்படின்னா வேகமாக செல்வது. அப்படி இந்த நிலையில எப்பொழுதும் முதல்ல இருக்கிறவங்க எப்பொழுதும் குஷியா இருங்க, எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலியாக இருங்க. எப்படி தந்தையினுடைய குணங்களை வர்ணனை செய்கிறீங்க, அதே மாதிரி தன்னுள்ளும் அந்த அனைத்து குணங்களை அனுபவம் செய்கிறீங்களா? எப்படி தந்தை ஞானக்கடல் சுகத்தின் கடலாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னிலும் ஞான சொரூபம் சுகஸ்வரூபமாக அனுபவம் செய்கிறீங்களா? ஒவ்வொரு குணத்தினுடைய அரு அனுபவம் வர்ணனை மட்டுமல்ல, ஆனால் அனுபவம் இருக்கணும். எப்போ சுகஸ்வரூபமாக ஆகிடுறீங்களோ அப்போ சுகஸ்வரூபமாக ஆத்மா மூலமாக சுகத்தினுடைய குர கிரணங்கள் உலகம் முழுவதும் பரவும். ஏன் அப்படின்னா நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன். எப்படி சூரியனுடைய கிரணங்கள் முழு உலகிலும் செல்தோ அதே மாதிரி ஞான சூரிய குழந்தைகள் உங்களுடைய ஞானம், சுகம், ஆனந்தத்தினுடைய கிரணங்கள் அனைத்து ஆத்மாக்கள் வரை சென்றடையும். சொல்வது கேட்பதை மிக அதிகம் செஞ்சிட்டீங்க, இப்போ அனுபவத்தை அதிகரிக்கணும். சொல்வது அப்படின்னா சொரூபமாவது, கேட்பது அப்படின்னா சொரூபமாவது. எப்பொழுதும் குஷியினுடைய கஜானாக்களுடன் விளையாடுபவர்கள்தான் நீங்கள் இல்லையா? குஷியும் ஒரு கஜானா. அந்த கஜானா மூலமா அநேக ஆத்மாக்களை அனைத்தும் நிறைந்தவர்களாக ஆக்க முடியும்.
குஜி குஷிங்கிற கஜானா மூலமாக அநேக ஆத்மாக்களை அனைத்தும் நிறைந்தவர்களாக ஆக்க முடியும். விசேஷமாக இன்றைய நாட்களில் இந்த கஜானாவினுடைய அவசியம் இருக்குது. மற்ற எல்லாமே இருக்குது, ஆனால் குஷி இல்லை. உங்கள் அனைவருக்கும் குஷியினுடைய சுரங்கமே கிடைச்சிருக்குது. எண்ணிலடங்கா கஜானாக்கள் கிடைச்சிருக்குது. குஷியினுடைய கஜானாவிலும் பல வகைகள் இருக்குது. சில நேரம் சில விஷயத்தினுடைய குஷி மற்றும் சில நேரம் வேறு சில விஷயத்தினுடைய குஷி இருக்குது. சில நேரம் குழந்தை தனத்தினுடைய குஷி அப்படின்னா சில நேரம் எஜமான தன்மையின் குஷி இருக்குது. எத்தனை விதமான குஷியினுடைய கஜானா கிடைச்சிருக்குது. அதை வர்ணனை செய்தே மற்றவர்களையும் அனைத்தும் நிறைந்தவர்களாக ஆக்க முடியும். ஆகையினால் இந்த பொக்கிஷங்களை எப்பொழுதும் நிலைத்து வைத்து கொள்ளணும் மற்றும் எப்பொழுதும் கஜானாக்களின் அதிபதியாக ஆகுங்க. எப்பொழுதும் தந்தை மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய சக்திகளை காரியத்தில் வந்து ஈடுபடுத்திக்கிட்டே இருங்க. தந்தையோ சக்திகளை கொடுத்துட்டாங்க, இப்போ அவற்றை காரியத்தில் கொண்டு வாங்க. கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அந்த குஷியில் மட்டும் இருக்கக்கூடாது. ஆனால் என்ன கிடைச்சிருக்குதோ அதை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா எப்பொழுதும் அனைத்தும் நிறைந்தவராக அனுபவம் செய்வீங்க. சதா வரதானி ஆத்மாக்கள் தானே நீங்கள். பாரதத்தில் இந்த சமயம் யாரை அதிகம் நினைவு செஞ்சிட்ருக்கிறாங்க? வரதானிகளை. தேவிகள் அப்படின்னாலே வரதானிகள். பக்தர்கள் அழைப்பதை உங்களால் உணர முடியுதா? அல்லது ஞானத்தினுடைய ஆதாரத்தில் தெரிஞ்சுக்கிறீங்களா? ஒன்று தெரிந்து கொள்வது, இன்னொன்று அனுபவம் செய்வது. வரதானினுடைய விசேஷம் என்ன? சதா தந்தைக்கு சமமா மற்றும் சமீபமாக இருப்பது. வரதானினுடைய விசேஷம் சதா தந்தைக்கு சமமா சமீபமாக இருப்பது. சமம் அப்படின்னா சம்பன்னம். இப்படி சம்பன்னமாக இருக்கிறவங்க தான் சதா வரதானியாக இருப்பாங்க.
நல்லது. வரதான், காரணத்தை நிவாரணத்தில் மாற்றம் செய்து எப்பொழுதும் முன்னேறி செல்லக்கூடிய சக்தி சொரூபமானவர் ஆகுக. சக்தி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா காரணத்தை என்ன செய்யணும்? நிவாரணத்தை மாற்றம் செஞ்சு எப்பொழுதுமே முன்னேறி செல்லணும். அப்பதான் சக்தி சொரூபமானவராக ஆக முடியும். ஞான மார்க்கத்தில் எந்த அளவு முன்னேறி செல்வீங்களோ அந்த அளவு மாயா பற்பல ரூபங்களினுடைய சோதனை செய்வதற்கு அவசியம் வரும். ஏன் அப்படின்னா இந்த சோதனைகள் தான் முன்னேறி செல்வதற்கான சாதனமே அன்றி கீழே விழி தள்ளுவதற்கானது கிடையாது. ஆனால் நிவாரணத்துக்கு பதிலாக காரணத்தை யோசிக்கிறீங்க அப்படின்னா நேரம் மற்றும் சக்தி வீணாகுது. காரணத்துக்கு பதிலாக நிவாரணத்தை யோசிங்க. மேலும் ஒரு தந்தையினுடைய நினைவிலேயே முழுமையாக மூழ்கி இருந்தீங்க அப்படின்னா சக்தி சொரூபமாக ஆகி தடையற்றவராக ஆயிடுவீங்க. ஸ்லோகன்: யார் தன்னுடைய பார்வை, உள் உணர்வு மற்றும் நினைவின் சக்தி மூலம் அமைதியினுடைய அனுபவத்தை சேவிக்கிறாங்களோ அவங்க தான் மகாதானி. மகாதானி என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய பார்வை மூலம், உள் உணர்வு மூலம் மற்றும் நினைவினுடைய சக்தியின் மூலம் அமைதியினுடைய அனுபவத்தை சேவிக்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.